இன்றைய தினத்தில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சாட்சியை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம்னு இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக அநேக பிரச்சனைகளும் பாடுகளும், அநேக அடிமைத்தனத்தில், அநேக தவறான வழிகளில், பாதைகளில் நான் கடந்து போன நாட்கள் உண்டு. இந்த நாட்களிலும் என்னுடைய வாழ்க்கையில் அநேக மாற்றங்களையும் அற்புதங்களையும் அநேக சாட்சிகளையும் தேவன் செய்திருக்கிறார். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக என்னுடைய நண்பர்கள் என் வீட்டுக்கு பக்கத்தில் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு துண்டு பிரசங்கங்களை எடுத்துக்கொண்டு வருகிறவர்கள், இவர்கள்லாம் ஏசப்பாவை பற்றி என்னிடத்துல சொல்லியிருக்காங்க. அப்போ சொல்லும் பொழுதெல்லாம் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், உண்மையாகவே கடவுள் இருக்கிறாரு அப்படின்னா அவர் என்கிட்ட டைரெக்டாக பேசட்டும், அவரை நான் நீங்களாம் என்கிட்ட சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி கோபமாலாம் சொல்லி அனுப்பின நாட்கள் உண்டு. ஆனால் இந்த நாட்களிலும் நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள ஒரு முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், அநேக நாட்கள் இவர் தான் உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர்கள் மூலயமா எனக்கு சொல்லப்பட்டது. இவனே எப்போ பார்த்தாலும் இயேசப்பாவை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நீ தப்பான வழியில் போகிற, நீ தப்பான. ஆனால் எனக்கு கூட இருக்கிற எல்லாருமே தவறான வழிகளில் தான் இருந்தோம். எல்லாருடைய வாழ்க்கையும் அப்போ நல்லா தான் இருந்தது. அப்புறம் ஏன் என்னை மட்டும் இவங்க என்கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு கேள்வி. இதை மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க உன்னை வந்து மதம் மாற்றுறாங்க, நீ உன்னை சர்ச்சைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வந்து பணம் வாங்கிக்குவாங்க, இதுதான் அவங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்கள் என் கூட இருக்கிறவங்களாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்படி அவங்க செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க இந்நேரம் எவ்வளவோ சம்பாரிச்சிருக்கணுமே, ஆனாலும் இன்னும் ஒரு நார்மல் சூழ்நிலையில் நார்மல் குடும்பமாக தானே அவங்க வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்து பார்த்தேன். சரி, இப்படி எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, இவர் தான் உண்மையான கடவுள் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே ஒரு யோசனை, திடீர்னு ஒரு யோசனை வந்தது. சரி, நம்ம நீங்கள் தான் உண்மையான கடவுள்னா எனக்கு வெளிப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட மனசுக்குள்ளே பேசுகிறேன் அப்படின்னு நானே ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். நான் இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு வெளியில் போகிறேன், எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகணும், ஆனால் எனக்கு எந்த அடியும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன். கேட்டு முடிச்சுட்டு நான் வண்டி எடுத்துகிட்டு வெளியே போகிறேன். அந்த ரோடு வந்து ஒன் வே ரோட்டில் வெளியே வண்டி எடுத்துகிட்டு வர உடனே ஆப்போசிட்டில் ஒருத்தர் வந்து வண்டியை இடித்து நாங்கள் ரெண்டு பேருமே கீழே விழுந்து வண்டியோட டூமெல்லாம் உடஞ்சிருச்சு. ஆனால் எந்த அடியுமே படலை. வண்டியெல்லாம் எடுத்து சரி செஞ்சுட்டு எனக்கு ஒரே யோசனை, எப்படி இது நடந்தது, சாத்தியமே இல்லையே, இப்போ தானே மனசில் நினச்சிட்டு கேட்டுட்டு வந்தோம், அதுக்குள்ளே எப்படி நடந்தது, ஒருவேளை இது எதர்ச்சியாக நடந்ததா இல்லை உண்மையாகவே நடந்ததா? எனக்கு போகிற போது வண்டியில் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரே கேள்வி எனக்குள்ளே. சரி, அப்படி உண்மையாகவே இது நடந்தது அப்படின்னு சொன்னால் எனக்கு மறுபடியும் இன்னொரு வாட்டி அதேமாரி ஒரு ஆக்ஷன் நடக்கணும், ஆனால் இந்த வாட்டி ஒரு பெரிய ஆக்ஷன் நடக்கணும், ஆனால் எனக்கு எந்த அடியும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுக்குள்ளே நினைக்கிறேன். மனசில் நினச்சிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கிறேன். போயிட்டுருக்கும்போது ஒரு மேடு மாதிரி, அதாவது அப்போ தான் ரோடு போட்டுட்ருக்காங்க. அந்த கீழே இறங்கிட்டு மறுபடியும் திரும்பி நான் மேலே ஏறுறேன். அந்த ஏறும் போது பின்னாடி இருக்கிற டயர் வந்து அந்த டயர் ரோட்டு மேலே ஏறாமல் சறுக்கிட்டு போயிட்டு கீழே விழுகிறேன். சுற்றிக்கிட்டே பின்னாடி வர்றது ஒரு பெரிய லாரி. லாரிக்கு முன்னாடி போய் சுற்றிக்கிட்டு கீழே விழுகிறேன். கீழே விழுகும் போது லாரிக்கார் கரெக்டாக பிரேக் அடிக்கிறாரு, என் மேலே வண்டியை ஏற்றலை. அப்போ அவர் சொல்கிறாரு, கடவுள் தான் உன்னை காப்பாற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் உடனே எழுந்து அப்போ தான் நினச்சேன், அப்பா இனிமேல் இந்த மாதிரி எதுவும் டெஸ்ட் பண்ணக்கூடாது, உண்மையே கடவுள் இருக்கிறாரு, நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் கூட நான் சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தேன். சர்ச்சுக்கு போகும்போது தான் அங்கே வந்து ப்ரேயர் பண்ணுற விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நான் எனக்காக ஃபஸ்ட்டு நான் ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தேன். தொடர்ந்து ஜெபந்தான் என்னுடைய வாழ்க்கையில் முதலாவது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு கடவுள் எனக்கு முதலாவது கொடுத்தது அதுதான். நான் ஜெபிக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய குடும்பத்தில் நாங்கள் கஷ்டமான சூழ்நிலையில் பிரச்சனையில் இருந்தோம். எல்லா தேவைகள் சந்திக்கப்பட்டது. எங்கள் குடும்பத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தோம். மற்ற எல்லா தேவைகள் சந்திக்கப்பட்டது, எல்லாமே சரியாச்சு. எல்லா கடனையும் அடைச்சி வெளியே வர கடவுள் உதவி செய்தார். என் ஜெபத்தை நான் கேட்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கடவுள் எனக்கு செய்ய ஆரம்பித்தார். இதை பார்த்துட்டு நான் சரி, நம்ம கேட்டால் இவ்வளோ நடக்குதே, மற்றவர்களுக்காகவும் நம்ம ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்காகவும் நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அநேகர் வியாதியஸ்தர்களுக்காக ஜெபித்தேன், அநேக கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்காக ஜெபித்தேன், அநேக வேலை இல்லாதவர்களுக்காக ஜெபித்தேன். அவருடைய வாழ்க்கையிலெல்லாம் கடவுள் அநேக அற்புதங்களை செஞ்சார். இதை செய்ய செய்ய எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஜெபம் பண்ணுறதுக்கு எனக்கு இன்னும் அதிகமாக நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அநேகருக்காக எல்லாருக்காகவும் ஜெபிக்க ஆரம்பித்து ஒரு நாள் ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தோம். நான் அநேகம் வந்து பாவத்தில் இருந்தேன். இதெல்லாம் விட்டு எப்படி என்ன நான் வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடியல, இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அடுத்த ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தோம். அந்த சர்ச்சில் அந்த பாஸ்டர் என்கிட்ட பேசுகிற மாதிரியே எனக்கு ரொம்பவே இதுவாச்சு. இவர் என்ன என்னை பற்றி எதுவுமே தெரியாதா, நான் இப்படி சொல்கிறாரு, நீ ஒரு பாவத்தில் இருக்கிற, இதிலிருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுற, நீ இன்னைக்கு போயிட்டு வீட்டில் முட்டி போட்டு ஜெபம் பண்ணு, நிச்சயமாக நாளை தினத்துலேருந்து அந்த பாவம் உன்னோட வாழ்க்கையில் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் அதேமாரி வீட்டில் போயிட்டு அன்னைக்கு நைட்டு முட்டி போட்டு அழுது ஜெபம் பண்ணுறேன். எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை வேணும், என்னால் இதை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுறேன். ஜெபம் பண்ணி முடிச்சது மறுநாள்ல இருந்து அப்படிப்பட்ட தவறான பழக்கங்களுக்கோ எந்த ஒரு போதை வஸ்துகளுக்கோ எதுக்குமே அடிமையாகாதபடிக்கு தேவன் எனக்கு பரிபூரண விடுதலை கொடுத்துப்பார். அது கிட்ட போனாலே எனக்கு கொமட்டுறது இந்த மாதிரி சென்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சு. இப்படிப்பட்ட காரியம் என் வாழ்க்கையில் நடந்ததை பார்த்து எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. இது எப்படி என் வாழ்க்கையில் நடந்ததுன்னு சொல்லி அவ்வளோ பெரிய விஷயங்கள் என்னோட வாழ்க்கையில கடவுள் செய்ய ஆரம்பிச்சாரு. ஜெபம் பண்ணால் கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அப்போ ஏன் இன்னும் அநேக ஜனங்கள் வந்து இவர் தான் உண்மையான கடவுள்னு ஏற்றுக்கொள்ளலை, ஆனால் இவரை பற்றி யாருக்குமே தெரியலையே, இப்போ இன்னும் இந்த உலகத்தில் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு கேள்வி. சரி, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் லேப்டாப் இருந்தது. அந்த லேப்டாப்பில் நான் சில சாட்சிகளை குறித்து போட்டிருந்ததை நான் பார்த்தேன். அதில் அநேக ஆக்டர்ஸோட சாட்சிகளை கூட நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் திடீர்னு ஒரு வீடியோ வந்தது, உலகத்தின் முடிவு இரண்டாம் வருகையோட அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இரண்டாம் வருகை குறித்து என்னதான் வீடியோ, அது ஃபுல்லாக நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். கிட்டத்தட்ட 1 மணி நேர வீடியோ. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா ஸ்டார்டிங்லேருந்து ஆதாம் ஏவாள்லேருந்து ஏசப்பா நமக்காக வந்து அடிக்கப்பட்ட காலங்கள், அதுக்கப்புறம் நமக்கு ரட்சிப்பும் மீட்பும் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரியங்கள்லாம் அதில் ஃபுல்லாக போட்டிருந்தது. அப்போ தேவன் வந்து இவ்வளோ காரியங்களை நம்ம உலகத்தை வந்திருக்காரு, மீண்டும் கடவுள் எடுத்துக்கொள்ளப்பட்டார், மீண்டுமா இரண்டாம் வருகையில் அவர் வரப்போகிறாரு அப்படின்ற செய்தியை அந்த கடைசி கால இரண்டாம் வருகையில் தேவன் வந்து யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போடப்பட்டிருந்ததை நான் பார்த்தேன். இதை உடனே கேட்டோன்னே எனக்கு எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஆனால் நான் யார்கிட்ட சொன்னாலும் அதை யாருமே ஏற்றுக்கொள்ளலை. இப்பயும் என்னுடைய நண்பர்களுக்காக உங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். உங்ககிட்ட என்னால் நேரில் வந்து இந்த விஷயங்களை எல்லாரையும் நான் சொல்ல முடியல. இது கடைசி காலமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் ஏசப்பா யாருன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு தேடுங்க. நான் ஏசப்பா யாருன்னு தேட ஆரம்பித்தேன். அதனால் ஏசப்பாவை என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. நீங்களும் ஏசப்பாவை தேடினீங்க, அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தேடுங்க. நீங்கள் தேடினீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏசப்பாவை தெரிந்து கொள்ள முடியும். அவர் தான் உண்மையான கடவுள்னு புரிந்து கொள்ள முடியும். அவருடைய இரண்டாம் வருகையில் நீங்கள் யாரும் கைவிடப்பட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வாய்ஸ் மெசேஜை உங்கள் எல்லாருக்காகவும் நான் இந்த வாய்ஸ் மெசேஜை ரெக்கார்ட் பண்ணுறேன். இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாக தெரிந்து கொள்ளுங்க. அவரே உண்மையான தேவன். அவருடைய வருகை, இரண்டாம் வருகை இந்த கடைசி நாட்களில் வரப்போகுது. அந்த வருகையில் நீங்கள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்படணும்னு என்னுடைய விருப்பமாக இருக்குது. எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.